தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. இந்த சினிமா துறையை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுங்களேன், காசிப் இல்லைன்னு வச்சுங்களேன், சினிமா செத்து பேர் கொண்டு வாங்கி தெரியுமா? அது மாதிரி ஏதாவது ஒரு காசிப் ஏதோ ஒரு மூலையிலேருந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அப்படி ஒரு பெரிய நடிகர்களை பற்றியோ இல்லை உச்சம் தொட்ட நடிகர்களை பற்றியோ நம்ம காசிப் பேசலன்னு வச்சுக்கலாம், நமக்கு தூக்கமே வராது. ஏன்னா காசிப்புங்கிறது ஒரு பெரிய புரணி அல்லவா? அன்றைய காலத்துலலாம் எட்டு மணிக்கு மேலே ஊர் ஊராக பாயை விரிச்சு போட்டு பக்கத்து வீட்டுக்கு, எதிர்த்த வீட்டுக்கு, மூணாவது வீட்டுக்காரங்க கூட சண்டை, எட்டாவது வீட்டுக்காரங்க கூட சண்டைன்னு சொல்லி பேசியே வந்து ஒரு கலந்துரையாடலே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ காசிப் அப்படிங்கிற பெயரில் வந்து நம்ம வந்து நிறைய இடங்களை எழுதுறதையும் பார்க்குறோம், படிக்கிறதையும் பார்க்குறோம், பேசுறதையும் பார்க்குறோம். அப்படி ரெண்டு முக்கியமான காசிப் தான். ஒன்று யோகி பாபுடைய காசிப்பு, இன்னொன்று ajith heera காதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இப்போது இந்த ரெண்டு விஷயத்தையுமே நம்ம பேசி ஆகணும். ஒரு பக்கம் ajith சார் இப்போது ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாளை கொண்டாடி தன்னுடைய மனைவிக்கு வந்து நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் வைரல் ஆச்சு. சமீப காலங்களாக அவர் வந்து ரேஸுக்கு போகிறதுனால பப்ளிக் பிளேஸில் நிறைய பார்க்க முடியாது. ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார், அதே மாதிரி ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கார். ஸோ ajith எப்படியுமே ajith தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாதிரி அவர் நிறைய இடங்களை பார்க்குறாரு, நிறைய பேர்கிட்ட பேசுகிறாரு, பழகுறாரு. இப்போது நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து அவார்டு வாங்கும்போது ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறாரு, மற்ற இன்டர்வியூவிலும் பேசுகிறாரு. ஸோ இது ஒரு பக்கம் அவருடைய பாசிட்டிவிட்டியை எடுத்து போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு சிலர் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, அஜித்துக்கும் ஹீரோ ஹீராவுக்கும் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் பயங்கர நெருக்கமான காதல் இருந்துச்சு. heera அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதய படத்துடைய நடிகை, அதுதான் அவங்களுடைய முதல் படம். heera தமிழ்நாட்டில் தான் பிறந்தவங்க, தமிழ்நாட்டில் தான் படித்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியுமான்னு தெரியாது. ஆனால் இங்கிலீஷ் சூப்பராக செம்ம ஆக்சென்ட்டு, செம்ம ஃப்ளூயண்ட்டு, இன்னுமே பார்த்தீங்கன்னா செம்ம மாடர்னாக இருப்பாங்க. அப்போ அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த காலேஜுக்கு அந்த டயத்தில் எப்படி இருப்பாங்கன்னு. அவ்வளோ ஃப்ளூயன்சி இதயம் படத்தில் நடிச்சிருக்காங்க. இதயம் படத்தில் முடித்த உடனேவும் ரெண்டு மூணு படம் அடுத்து காதல் கோட்டை அப்படியே வரிசையாக வந்து heera ஒரு ரவுண்ட் வந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் காதல் கோட்டை படத்தில் வந்து அஜித்துக்கும் ஹீராவுக்கும் சின்னதாக ஒரு லவ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் வந்து காதல் கோட்டை செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. ஸோ அடுத்தடுத்து ரெண்டு மூணு படங்கள் பண்ணுறாங்க. அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ இவங்களுக்குள்ள நிறைய காதல் வருது அப்படிங்கிற ஒரு விஷயமும், அப்போது இந்த காதல் வந்து வதந்தி வெளியில் தெரியுது அப்படின்னும் போது அவங்க அப்பா அம்மா வந்து இந்த காதலை வந்து இல்லை வளர்ந்துக்கிட்டு வரா, அதை பிரிச்சிருங்க அப்படின்னு சொன்னதுனால ஒரு டேரக்டர் சொல்லி அந்த டேரக்டர் வந்து நீ வளர்ந்துக்கிட்டு வரடா, தயவுசெய்து பேசாத அப்படின்னு சொன்னதாகவும், அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரோட காதல் வந்து அந்த இடத்துல முறிஞ்சு போயிடுச்சு. இது இதுக்குனால தான் heera கல்யாணம் பண்ணாமல் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. இது ஒன்று. அதுக்கு அடுத்து வான்மதி படத்தில் நடித்த நடிகை சுவாதி, இவங்களையும் அதே மாதிரி தான் அஜித்துக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காதல் ஓடுச்சு. இந்த காதல் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆகி பிரச்சனையில் போய் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அடுத்து ஒன்று சொல்கிறாங்க. சரி, இப்போது heera சுவாதி, இப்போ அதுக்கப்புறம் ஃபைனலாக அமர்கலம் படம், அதில் வந்து ajith Shalini, அப்புறம் இந்த இவங்க ரெண்டு பேருடைய லவ், அதுக்கப்புறம் அது டெவலப் ஆயிடுச்சு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த காலகட்டங்கள்லாம் எடுத்துக்கோங்களேன். ஆரம்ப காலகட்டங்களில் ajith வந்து டைம், ajith வந்து டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருந்த டைம், இன்னொரு பக்கம் heera வந்துக்கிட்டு இருந்த டைம், அது வந்து பெப்பி லவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லவ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ கேரியர் பீக்கில் இருக்கும்போது ரெண்டு பேரும் வரும்போது இந்த அட்ராக்ஷன்ன்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இதை வந்து பெருசுப்படுத்தி இன்றைக்கி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு பக்கம் அஜித்தோடைய ஹேட்டர்ஸ் இல்லை அஜித்தை ஒரு பக்கம் இப்படி வளர்ந்தவர் இன்னொரு பக்கம் இப்படி வளர்ந்துருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை காமிக்கணுன்றதுக்காக கூட இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த காதல் அப்படிங்கிறது ஒரு ஒரு பர்சனல் மேட்டர். அது வந்து சோசியல் மீடியாவில் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பர்சனல் மேட்டர் வந்து ஒருத்தர் தான் என்னால் தான் இங்கே வெளியில் தெரிஞ்சுன்னு ஒருத்தர் பேசுகிறாரு, அது தவறு. அதுக்கடுத்து வந்து சுவாதி அந்த அந்த நடிகைலாம் எங்கே போயிட்டாங்கன்னே தெரியல. சும்மா வந்து அஜித்துக்கு உங்களுக்கு இருந்துச்சு அந்த ஒரு விஷயத்தை நான் தான் வெளியுது. இப்போ என்ன லவ் பண்ணாங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு. இன்னொரு லவ் பண்ணாங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு. ஃபைனல் லவ் பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. இப்போ என்ன ஆழ்வார் பாட்டு ஆண்டவ பாட்டில் கமலஹாசன் என்ன சொல்லியிருக்காரு தானே சொல்லியிருக்காரு. அப்போ அதே மெத்தடுன்னு நீங்கள் நினச்சிட்டு போக வேண்டியதானே. இது எதுக்கு இந்த இடத்துல திட்டமிட்டு சில விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்றது என்னுடைய கேள்வி. இது அஜித்துடைய பேருக்கு களங்கம் விளைவிக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது. அவர் ஒரு உச்சத்துக்கு வந்துட்டார். அவர் எந்த இடத்துலையும் நான் அதை மறுக்கலை. ரெண்டாவது அது உங்களுடைய ப்ரைவேட் மேட்டர். லவ் பண்ணுறாங்க, பிரேக்கப் ஆயிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் நியூஸாக போட்டிங்கன்னா அதோடு முடிஞ்சு போச்சு. அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது, இத்தனை வருஷம் கழிச்சு பேசுகிறது தேவையில்லாத விஷயம். அது வந்து சென்சேஷனலான விஷயம், அது தேவையில்லாமல் பேசக்கூடிய ஒரு விஷயம். இப்போது ajith இதே இது மீடியாவில் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தப்பாக பேசியிருக்காரு, இல்லை வேறு ஏதோ பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசினா அது வந்து பப்ளிக் இன்ட்ராக்ஷன், மீடியா இன்ட்ராக்ஷன், அதோட அது போயிடும். பட் இது வந்து அப்படி கிடையாது. ஸோ இது ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த பர்சனல் மேட்டர்ஸ் வந்து இந்த காசிப் வந்து அவாய்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அது போர் அடிச்சு போச்சு. புதுசாக ஏதாவது இருந்தால் கொண்டு வாங்க, ஏதோ சரக்கு தீர்ந்து போச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது. இது ஒரு பக்கம் இப்படி ஓரமாக வச்சுருவோம். இன்னொரு பக்கம் yogibabu. yogibabu பாவம் சர்ச்சைகளின் மன்னனாவே மாறிட்டாப்புல. எப்போ பார்த்தாலும் வந்து யோகி பாபுக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அன்றைக்கி என்னடானா ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தர் வந்து மேடையில் நின்று yogibabu ப்ரொமோஷனுக்கு வரல, அது வரல, இது வரல, அவர் யாருன்னே தெரியலன்னு அந்த படத்தோட தயாரிப்பாளர் சொல்லிட்டாங்க கடைசியில். ஏங்க அவருக்கு ஆரம்பத்துலேருந்து எங்களை ஹெல்ப் பண்ணுறாரு, சப்போர்ட் பண்ணுறாருங்க அப்படின்னு. இதற்கு முன்னாடியுமே வந்து ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு மூன்று பேர் அந்த மாதிரி தான் பேசினாங்க. அது ஒரு பிரச்சனை வந்துச்சு. பொதுவாகவே yogibabu கான்ட்ரவர்சி தேடக்கூடிய ஆள் கிடையாது. yogibabu ரெண்டாவது வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம் உள்ள ஆள். நானே நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். மூணாவது என்னென்னா, ஒரு மனிதன் பிஸியாக இருக்கான், ஆனால் ஒரு அளவுக்கு அதிகமாக பிஸியாக இருக்கார். காரணம் என்னென்னா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் தான். அவர் வந்து ஒரு வீடு கட்டியிருக்காரு, அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய yogibabu இது வரைக்கும் எந்த ஒரு பெண்ணோட சர்ச்சையிலையும் சிக்கல் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆறுதலான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவர் பிஸி ஸ்கெடியூல் நடிக்கிறது, வர்றது, கடவுளை கும்பிட்றது, இந்த மாதிரின்னு ஓடிக்கிட்டே இருக்கார். ஸோ ஒரு பிஸி ஸ்கெடியூலில் ஒருத்தர் நடிக்கும்போது இந்த கெட்ட பேர் வர்றது சகஜம்தான். இது இது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதுக்காக வந்து அவர் இந்த ப்ரொமோஷனுக்கு வர மாட்டேங்கிறார், அது வர மாட்டேங்குது. ஒரு வேளை வந்து இன்றைக்கி கால் ஷீட்டு, இன்றைக்கி டேட்டு அப்படின்னு டேரக்டர் சொல்லிட்டாரு, ப்ரொடியூசருக்கு அதுக்குண்டான பேமெண்ட் கொடுத்துட்டாருன்னா அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டேட்டில் ஹீரோ நடிச்சு தானே ஆகணும். அப்போ உங்களுக்காக வந்து இந்த டேட்டில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நான் யோகி பாபுக்கு சொம்பு தூக்கலை, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை பற்றி பேசுகிறேன். ஒரே ஒரு ஈவெண்ட்டில் வந்து yogibabu மூணு மணி நேரமும் நாலு மணி நேரம் வந்தார். வந்து வந்து அந்த இடத்துல மேடை வந்து சாரி சொன்னார். மூன்று நான்கு மணி நேரம் ஒரு பத்திரிகைக்காரங்களை வை காக்க வச்சிருந்த போது தப்பு, அது தப்பு தான். நீங்கள் வராமல் இருந்திருந்தால் பிரச்சனை கிடையாது. yogibabu வரல அதனால நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னா யோகி பாபே வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் காக்க வச்சுட்டு மூணு நாலு மணி நேரம் கழிச்சு வந்து சாரி சொல்கிறது தப்பு தான். ஸோ அதை திருப்பி வராமல் ஒன்றும் அவாய்ட் பண்ணியிருக்கணும். அதுக்காக கூட இது இந்த ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங்காக கூட இருக்கலாம், இல்லை உண்மையிலே டேட் இல்லாமல் கூட இருக்கலாம். பட் சம்மந்தமே இல்லாமல் பேச வேண்டியவங்க எல்லாமே யாரோ ஒருத்தர் வந்து பேசுகிறது எந்த விதத்தில் நியாயமா? அது பேர் புரணி தான். ஏன்னா தனக்கு வந்து அட்டென்ஷன் சீக்கிங் வேணும், தன்னை பெருமைப்படுத்திக்க வேணும் அப்படின்னு சிலருடைய அந்த முனைப்பின் காரணமாக யோகி பாபுவோடைய பேர் கெ கெட்டுப்படுதோ இல்லை வேணும்னே கெடுக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து யோகி பாபுவோடைய பெயர் கெடுது. சரி, எனிவேஸ் பிஸியாக ஸ்கெடியூலாக காற்றுல போதே இருக்கும்போது இந்த கெட்ட பேர் வரதான் செய்யும். இதை மண்டையில் போட்டு யோ ஏற்றிக்கிட்டாருன்னா yogibabu வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக கான்சியஸாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு. இப்போ எதுக்கு நம்ம இந்த ரெண்டு பேரை பற்றி மட்டும் பேசணும்னா, இது ஒரு கான்ட்ரவர்சி, இது ஒரு கான்ட்ரவர்சி. இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி ஒரு கான்ட்ரவர்சி வச்சாங்க தெரியுமா? ஒரு படத்தில் வந்து வீரம் படத்தில் வந்து அஜித்தும் யோகி பாபுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது yogibabu வந்து எல்லாரையும் கலாய்க்கிற மாதிரி சிம்பிளாக அஜித்தை கலாய்ச்சிட்டாரு, ajith ஷார்ட் டெம்பர் உடனே வந்து திட்டி அனுப்பிச்சிட்டாரு, இனிமேல் படத்துக்கு நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு அது ஒரு பஞ்சாயத்து ஆக்கி இதெல்லாம் பண்ணாங்க. ஏங்க, ஒருத்தர் அப்படி இருந்துக்காரு, ஒருத்தர் ஜாலியாக இருக்காரு, ரெண்டு பேரும் கேரக்டர் செட் ஆகலைன்னா ரெண்டு மூணு பேர் பழகாகும்போது நாலாவது வாட்டி தான் தெரியும் எல்லாருக்கும் எல்லாமே செட் ஆயிருமா அப்படின்னு. அவள் ஒரு ஆள் படத்தில் கூட தான் கவுண்டமணி எப்போவுமே எல்லாரையும் பார்த்து கவுண்டர் கொடுப்பாரு, ajith எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. அவங்க ரெண்டு பேருமே முட்டிக்கிச்சு. முட்டிக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து கவுண்டமணி ajith சேர்ந்து படம் பண்ணதா சரித்திரமே இல்லை. எல்லாமே இந்த அதுக்கடுத்து வந்து கவுண்டமணி சார் தனியாக போயிருக்காரு, ajith தனியாக தான் போயிருக்காரு, சேர்ந்து படம் சரித்திரமே இல்லை. ஸோ இது நடக்குது அப்படின்னா அது நடந்து போச்சு, அவ்வளோதான். அதுக்கடுத்து என்ன பண்ண முடியும்? திருப்பி அதுக்கடுத்து வந்து உங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த குட் பேட் அகலியில் ஒரு ரோல் ஒரு சின்ன கே வந்து ரெண்டு பேருமே சிரித்து ஃபோட்டோ எடுத்து பண்ணிட்டாங்களே, முடிஞ்சு போச்சு. அப்போ பேசின வார்த்தைகள் மாறி போச்சு. காலங்கள் மாறும்போது எல்லாமே மாறும். இப்போ இந்த ரெண்டு பேருக்கு பிரச்சனையை சொல்லி இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இப்போ தனித்தனியாக பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இந்த காசிப் அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா? பபுள் கம் வந்து அந்த ஸ்வீட்னஸ் இருக்கிற வரைக்கும் மென்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான். ஸ்வீட்னஸ் போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஜவ்வா இழுக்கும். அதனால் தயவுசெய்து ஸ்வீட்னஸ் இதோட நிப்பாட்டிக்கிங்க, ஜவ்வா இழுக்காதீங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.